வணக்கம். டெல்லியில் பிஜேபியினுடைய வெற்றிக்கு பின்னால் தேர்தல் ஆணையத்தினுடைய சதி இருக்கிறது என்பதை நிரூபிக்கக்கூடிய ஆதாரங்கள் ஒவ்வொன்றாக வெளிவர துவங்கி இருக்கின்றன. அதாவது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, டெல்லியில் தேர்தல் நடப்பதற்கு பல மாதங்களுக்கு முன்னாடியே ஆம் ஆத்மி கட்சியினுடைய விசுவாசிகள் இருக்கிறார்கள் அல்லவா, இவர்களில் பெரும்பாலான நபர்களுடைய பெயர்கள் வாக்காளர் பட்டியலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறது, நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறது என்கிற தகவல் வந்திருக்கிறது. அதை உறுதி செய்யக்கூடிய ஆதாரம் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்குறீங்கன்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் 4000 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வி அடைஞ்சிருக்கார், நமக்கெல்லாம் தெரியும். அவர் போட்டியிட்ட சட்டமன்ற தொகுதியில் 2020 மொத்தமாக இருந்த வாக்காளர்களுடைய எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1,46,122 பேர். 2024 நாடாளுமன்ற தேர்தலின் போது அந்த தொகுதியில் 1,63,065 அது குறைக்கப்படுகிறது. நீங்கள் நல்லா பார்த்துங்க, ஒரு 5 வருடங்களுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அந்த தொகுதியினுடைய வாக்காளர்கள் எண்ணிக்கைன்னு தேர்தல் ஆணையம் ஒன்று வெளியிடுகிறார்கள். அது அந்த சட்டமன்ற தேர்தல் முடிந்து 5 வருடங்களுக்கு பிறகு நடக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் அங்கு இருக்கக்கூடிய வாக்காளர்களுடைய எண்ணிக்கை மிகப்பெரிய அளவில் குறைகிறதா தேர்தல் ஆணையம் சொல்லுது. இது மட்டுமல்ல, இந்த வாக்காளர் பட்டியலில் ஆம் ஆத்மி கட்சியினுடைய விசுவாசிகளுடைய பெயர்களை அப்புறப்படுத்தக்கூடிய அதே நேரத்தில் பாஜகவினுடைய விசுவாசிகள் என்று சொல்லப்படக்கூடிய பல பேருடைய பெயர்கள் சேர்க்கப்படுகிறது. அது எங்கிருந்து சேர்க்கிறார்கள் என்னங்கிறது தெரியல. இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில் 2209 பிஜேபி ஆதரவாளர்களுடைய வாக்குகள் சேர்க்கப்பட்டிருப்பதாக இன்றைக்கு தகவல் வந்திருக்கிறது. இப்போ நான் என்ன கேட்கிறேன்னா, ராகுல் காந்தி அவர்கள் சொல்கிறார், என்ன சொல்கிறார்? மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் கடைசி 5 மாதத்தில் 39 லட்சம் வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் ஹிமாச்சல் பிரதேசத்தை சார்ந்தவர்கள். அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, RSS பாஜக காரர்கள் கொஞ்சம் வாக்காளர்கள் வந்து சேர்த்து வச்சிருக்கிறாங்க. இவங்க இந்தியா முழுவதும் சுற்றி கொண்டிருப்பார்கள். எந்தெந்த மாநிலங்கள் எல்லாம் தேர்தல் நடக்குதோ அங்கெல்லாம் போய் ஓட்டு போடுறதுதான் இவனுக்கு வழக்கம். இவனுக்கு ஓட்டு போடுறதுக்கான வசதியை வந்து தேர்தல் ஆணையம் செய்து கொடுக்கிறது அப்படிங்கிறத ராகுல் காந்தி சொன்னதுலேருந்து நம்ம புரிஞ்சுக்கிறது. இனி இப்போ நாளைக்கு இப்போ வர சமீப இனி இப்போ வந்து கொஞ்ச நாளில் வந்து தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் நடக்க வருகிறது. அங்கேயும் இந்த 39 லட்சம் ஹிமாச்சல் பிரதேச வாக்காளர்கள் RSS BJP கைக்கூலிகள் வந்து இங்கே வாக்களிக்கலாம். இவர் சொல்றபடி பார்த்தா அவர்கள் சுற்றி கொண்டே இருக்கார். காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரையிலும் அவர்கள் சுற்றி கொண்டே இருக்கிறார்கள். இது பாஜகவினுடைய வெற்றிக்கு ஒரு காரணமாக சொல்லப்படுகிறது. இன்னொன்று என்ன அப்படின்னா, தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதற்கு பின்னர் பட்ஜெட் தாக்கல் செய்யப்படக்கூடிய நிகழ்வு. பட்ஜெட் தாக்கல்ல நிர்மலா சீதாராமன் நம்ம மாமி என்ன பண்ணாங்க, 12 லட்சம் வரைக்கும் வரி விலக்கு இல்லையா? அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய, குறிப்பாக டெல்லியில் இருக்கக்கூடிய மத்தியதர வர்க்கத்தினரை மையப்படுத்தி ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை நிர்மலா சீதாராமன் வெளியிட்டார். தேர்தல் தேதி வந்ததுக்கு அப்புறம் இதை அனுமதித்ததே மிகப்பெரிய தவறு, ஆனால் தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்த்தது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டுமா, ஆம் ஆத்மி கட்சியை சார்ந்த 8 எம்எல்ஏக்களை அங்கிருந்து பறித்து பணம் கொடுத்து வாங்கி அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்ட நிகழ்வு, ஒரு மிகப்பெரிய ஜனநாயக படுகொலை டெல்லியில் அரங்கேறியது என்பது நமக்கு தெரியும். அது மட்டுமல்ல, நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஜேபியினுடைய கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலத்தினுடைய முதல்வர்கள், இப்போ சந்திரபாபு நாயுடு, இப்போ நிதிஷ்குமார் மாதிரியான ஆட்கள், இப்போ டெல்லியை நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஒரு குட்டி இந்தியா தான். எல்லா மாநிலத்தினுடைய மக்களும் அந்த மண்ணில் இருக்கிறாங்க, உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். அப்போது பாஜக கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு மாதிரியான கூட்டணி கட்சியை சார்ந்த தலைவர்கள் எல்லாரையுமே அங்கே பிஜேபி பிரச்சாரத்திற்கு அழைத்திருந்தார்கள். பிரச்சாரத்தில் அவர்கள் ஈடுபட்டார்கள். ஏன்னா அந்தந்த பகுதியை சார்ந்தவர்கள் அங்கே போய் பிரச்சாரம் பண்ணும்போது அவங்க மாநிலத்தில் உள்ளவர்கள் பிஜேபிக்கு வாக்களிப்பார்கள் என்ற நம்பிக்கைக்காக RSS BJP சேர்ந்தெடுத்த ஒரு முயற்சி அது கனக்கச்சிதமாக அங்கே செய்து முடிக்கப்பட்டது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே மாதிரி நீங்கள் இன்னொரு விஷயம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, கடைசி நேரத்தில் பாஜகவுடைய மிக முக்கியமான தலைவர்கள் போட்டியிடக்கூடிய பகுதியில் 2000 3000 அதிகமான ரூபாய் அங்கே கொடுக்கப்பட்டதாக இன்றைக்கு ஆதாரபூர்வமான தகவல்கள் வந்திருக்குது. அது மட்டுமல்ல, இனி சொல்ல போகிறது மிக முக்கியமான செய்தி. இன்றைக்கு பாஜகவினுடைய 42 பேர் அங்கே வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அதில் வந்து ஒரு முதல் கட்ட தலைவர்கள் அப்படிங்கிறது ஒரு 15-20 பேர் இருக்காங்க. இவ்வளவு பேர் போட்டியிட்ட தொகுதிகளில் EVM பல்வேறு நேரங்களில் குளறுபடிக்குள்ளானது அப்படிங்கிற செய்திகள் வந்திருக்கு. அப்போ பாஜகவுடைய வெற்றிக்கு பின்னால் மிக முக்கியமான காரணங்களாக இவையெல்லாம் இருக்கிறது என்று ஊடகங்கள் எழுத துவங்கியிருக்கின்றன. இது மட்டுமல்ல, இன்னொரு மிக முக்கியமான செய்தியை நான் சொல்ல வேண்டியது இருக்கு. இப்போ சந்தீப் தீக்ஷித் உங்களுக்கு தெரியும், டெல்லியினுடைய காங்கிரஸ் முகம், மிக முக்கியமான முகம். அவர் என்ன சொன்னார்னா, ஆம் ஆத்மி கட்சி தோற்றதற்கு பிறகு இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து நிம்மதியாக தூங்குவோம் அப்படின்னு ஒரு காங்கிரசுடைய தலைவர் சொல்றார். அவர் அப்படி சொல்லியிருக்கலாமா? அதாவது என்னுடைய அம்மா ஷீலா தீட்சித்துக்காக ஆம் ஆத்மியினுடைய தோல்வி எங்களுக்கு தேவைப்படுகிறது, ஆம் ஆத்மி கட்சி தோல்வி அடைந்திருக்கிறது, இன்றைக்கு இரவு நாங்கள் நிம்மதியாக தூங்குவோம் அப்படின்னு காங்கிரசுடைய ஒரு மிக முக்கியமான தலைவர் சொல்லி இருப்பது ஏற்றுக்கொள்ளத்தக்கதா? நிச்சயமாக இல்லை. ஆம் ஆத்மியும் பிஜேபியும் ஒன்னாங்க. ராகுல் காந்தி சொல்லட்டுமே, அவருடைய மனசாட்சி படி சொல்லட்டுமே, பிஜேபியும் ஆம் ஆத்மியும் ஒன்னா? கண்டிப்பாக கிடையாது, கண்டிப்பாக கிடையாது. பிஜேபி RSS என்பது மனித குலத்திற்கே எதிரான கட்சி, மனிதர்களுக்கு எதிரான கட்சி, இந்த பிரபஞ்சத்திற்கு எதிரான கட்சி இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு கட்சி ஆம் ஆத்மி என்று சொல்லக்கூடிய கட்சி, அவங்க தோத்தா நாங்கள் நிம்மதியாக தூங்குவோம்னு ஒரு காங்கிரசினுடைய தலைவர் சொல்கிறார் என்றால் அதை வேடிக்கை பார்ப்பது நல்லதா? கண்டிப்பாக இல்லை அப்படின்னு தான் சொல்ல வேண்டியது. கூடுதலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் போட்டியிட்ட தொகுதியில் ராகுல் காந்தி வந்து பிரச்சாரம் பண்ணுறார். அதிஷி போட்டியிட்ட தொகுதியில் பிரியங்கா காந்தி அவர்கள் வந்து பிரச்சாரம் செய்கிறாங்க. இதெல்லாம் எப்படி? அதுவும் இல்லாமல் உங்களுக்கெல்லாம் தெரியும், அரவிந்த் கெஜ்ரிவாலும் ஆம் ஆத்மி கட்சியும் எலெக்ஷனுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு மிக முக்கியமான தகவலை சொல்கிறார்கள். என்ன அப்படின்னா, காங்கிரஸ் கட்சி கோடிக்கணக்கான பணம் வாங்கியிருக்கிறார்கள், காங்கிரசினுடைய டெல்லி தேர்தல் செலவுகளே பிஜேபி தான் பார்த்துக்குது, ஏன்னா காங்கிரஸ் அங்கே தோல்வியடையும். ஏறத்தாழ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலில் 6-7% வாக்குகளை காங்கிரஸ் கட்சி வாங்கியிருக்கிறது. இப்போ ஆம் ஆத்மி கட்சி கூட நின்று சேர்ந்து நின்று ஒரு 10 இடங்களை காங்கிரஸ் கட்சி வாங்கி அங்கே போட்டியிட்டு இருந்தால் இன்றைக்கு பிஜேபி அங்கே வீழ்த்தப்பட்டிருக்கும். என்னதான் EVM முறைகேடு பண்ணாலும், ஏன்னா ஒரு லெவலுக்கு தான் செட் பண்ண முடியும் அவனால். இப்போ தேர்தல் ஆணையத்தையும் EVM வச்சு ஒரு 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 லெவல் வரைக்கும் தான் பிஜேபியால் மூவ் பண்ண முடியும். நீங்கள் ரொம்ப பெரிய லெவலில் போக முடியாது. போகணும்னா மகாராஷ்டிரா தேர்தல் மாதிரி ஆகிடும். மகாராஷ்டிரா தேர்தல் முழுக்க மோசடியால் தான் வின் பண்ணாங்கிறது உறுதியாகுது இல்லையா? அப்போ அதே மாதிரி இவனுங்க ரொம்ப அகல கால் வைக்க மாட்டானுங்க. ஆனால் சின்ன சின்ன செட்டிங்ஸ் எல்லாம் பண்ணிட்டு என்ன பண்ணுவானுங்க, அடுத்தது என்ன பண்ணுவானுங்க அப்படின்னா இது மாதிரியான சில வேலைகளை செய்வானுங்க. இப்போ ஓவைசி அங்கே போட்டியிட்டது ஒரு மிகப்பெரிய பின்னடைவு தான். ஆம் ஆத்மிக்கும் இந்தியாவுடைய ஜனநாயகத்தை காக்க வேண்டும் என்று துடிக்கிற கட்சிகளுக்கெல்லாம் ஓவைசி கட்சி அங்கே தனித்து போட்டியிட்டது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தான். யாராவது மறக்க முடியுமா? இப்போ இந்த குற்றச்சாட்டை வந்து ஆம் ஆத்மி கட்சி வைத்தார்கள் அல்லவா, கோடிக்கணக்கான பணத்தை காங்கிரஸ் வாங்கியிருக்குது, காங்கிரஸ் வெற்றி பெறாதுன்னு தெரிஞ்ச பிறகும் கூட அங்கே வந்து காங்கிரஸுக்காக பிஜேபி தான் செலவு செஞ்சது இப்படிங்கிற குற்றச்சாட்டுகளை ஆம் ஆத்மி கட்சி முன்வைக்கும் போது சந்தீப் தீக்ஷித் என்ன சொன்னார்? 8ஆம் தேதி பாருங்க நாங்கள் வின் பண்ணி காட்டுறோம் அப்படின்னு சொன்னார். இன்னைக்கு 8ஆம் தேதி முடிஞ்சிருச்சு, என்ன நடந்துருச்சு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு எல்லாத்தையும் விழுங்கக்கூடிய ஒரு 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 விஷயமாக வந்து இன்னைக்கு பிஜேபி மாறிடுச்சு அப்படின்னு எனக்கு தோணுது. கூடுதலாக நாம் சொல்ல வேண்டிய விஷயம், காங்கிரஸ் இந்த மாதிரி பேசுறது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? ஆம் ஆத்மி கட்சி தோத்துருச்சு, சந்தோஷம், இன்னைக்கு நாங்கள் இரவு நல்லா தூங்குவோம்னு சொல்கிற இடம் இருக்கு இல்லையா? அது இந்திய ஜனநாயகத்துக்கு பேராபத்து. பிஜேபி என்று சொல்லக்கூடிய கட்சி தான் காங்கிரசினுடைய முதல் எதிரி. அது எந்த மாநிலத்தினாலும், எந்த மாநிலத்தில் காங்கிரஸ் வலுவாக இல்லை என்று தோன்றுகிறதோ அந்த மாநிலத்தில் எந்த கட்சி ஆட்சி அதிகாரத்திற்கு வரும்னு நினைக்கிறாங்களோ அதுக்கு கூட்டணி சேர வேண்டிய பொறுப்பு அவர்களுக்கு இருக்கிறது. இது ராகுலுக்கு தெரியாதல்ல, அவருக்கு தெரியும். ஆனால் அதையும் மீறி சில விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறது மீண்டும் மீண்டும் ராகுல் காந்தி அவர்களை உங்களுடைய கைகளில் நீங்கள் ஏந்தி கொண்டு நடக்கக்கூடிய எல்லா இடங்களிலும் இன்னைக்கு காண்பித்துக் கொண்டிருக்கிறீர்களே அரசியலமைப்பு சட்டம், அது மிகப்பெரிய ஆபத்தில் போய் இவர்கள் வெற்றி பெற்றுக் கொண்டே இருப்பது என்பது அரசியலமைப்பு சட்டத்திற்கு மிகப்பெரிய ஆபத்து என்பது எங்களை விட உங்களுக்கும் உங்கள் கட்சிக்கும் நன்றாக தெரியும் என்று நம்புகிறேன். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க.
அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.